வணக்கம் திருவள்ளூர் ஆரணி ஆற்றில் குப்பை கழிவுகளை கொட்டும் நகராட்சி மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தெரிவித்துள்ளார் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் நெகிழி கழிவுகளால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பு மற்றும் கடற்படை தூய்மைப்படுத்துதல் குறித்த விழிப்புணர்வு பரப்புரை பேரணி மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் நடைபெற்றது பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு கைகளின் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி முக்கிய வீதிகளில் வழியாக ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு பரப்புரையில் ஈடுபட்டனர் பின்னர் அங்குள்ள கடற்கரைக்கு சென்று மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தன்னார்வலர்களுடன் சேர்ந்து நெகிழிக் கழிவுகளை சேகரித்து அகற்றும் பணியில் ஈடுபட்டார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் பிரதாப் கடற்கரை சுற்றுச்சூழல் ஆகியவற்றை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டியது அனைவரின் கடமை என்றும் தற்போது மட்டுமின்றி வாரந்தோறும் நெகிழிக் கழிவுகளை அகற்றும் பணியை இயக்கமாக முன்னெடுத்து செல்லப்படும் என தெரிவித்தார் அப்போது பொன்னேரி நகராட்சி நிர்வாகம் ஆரணி ஆற்றில் குப்பை கழிவுகளை கொட்டி மாசுபடுத்துவது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த ஆட்சியர் பிரதாப் ஆரணி ஆற்றில் குப்பை கொட்டும் பொன்னேரி நகராட்சி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என திட்டவட்டமாக தெரிவித்தார் மாண்பெம் முதலமைச்சர் அவர்களோட அறிவுரைக்கிணுங்க நம்ம அனைத்து இடங்களிலும் வந்து தூய்மை இயக்கம் வந்து நம்ம தமிழ்நாடுக்குள்ள நம்ம அனைத்து மாவட்டங்களிலும் நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம திருவள்ளூர் மாவட்டத்திலையும் பல்வேறு தூய்மை தொடர்பான பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு மாவட்ட நிர்வாகம் மற்றும் நம்முடைய தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்தின் மற்றும் வனத்துறை இவர்களாக இணைந்து நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம் ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒவ்வொரு தீமில் வந்து நம்ம செய்வோம் சில வாரங்களில் வந்து பப்ளிக் பிளேசஸ் பஸ் ஸ்டாண்ட் அந்த மாதிரி இருக்கிற இடங்களை கிளீன் பண்ணுவோம் சில வாரங்கள் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் பில்டிங்ஸ் ஸோ அரசு அலுவலகங்களில் உள்ள கிளீனஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் பண்ணதில் இந்த வாரம் வந்து நம்ம பண்ணுற இடங்கள் என்னென்னா கடற்கரை மற்றும் கடற்கரை ஓரங்கள் இருக்கிற பகுதிகளில் நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் மற்றும் அனைத்து கழுவுகளையும் கிளீன் பண்ணி அந்த ஏரியாவை வந்து நம்ம சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு தீம் தான் இந்த வாரத்தோட ஒரு நோக்கம் அதன் பேரில் இன்னைக்கு நம்ம வந்து பலவேற்காடு பகுதிகளில் இந்த பீச்சில் வந்து மற்றும் பலவேற்காடு பகுதிகளில் இருக்கிற இந்த இடங்களில் வந்து நம்ம தூய்மை பணியை வந்து மேற்கொண்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் நம்ம மாவட்டத்தோட சிறப்பு திட்டமாக இந்த இன்னைக்கு வந்து மிஷன் ஃபார் மரைன் லைஃப் இந்த கடல்வாழ் உயிரினங்கள் வந்து நம்ம பாதுகாப்பு அனை நோக்கத்துக்காக இன்றைக்கி வந்து ஒரு லோகோ லான்ச் பண்ணி இன்றைக்கி ஒரு லட்சனை வெளியிட்ருக்குறோம் இது வந்து ஒரு இயக்கமாக நம்ம தமிழ்நாடு அரசுக்காக நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னைக்கு நம்ம தொடங்கியிருக்கிறோம் இதோட நோக்கம் என்ன அப்படின்னா நம்ம பொழுதுபோக்குக்காக பொதுமக்கள் கடற் கடற்கரையோரம் வர்றப்போ அவங்களுக்கு ஒரு சென்சிடைசேஷன் நம்ம ஏற்படுத்தணும் ஏன்னா அவங்க போடுற நெகிழி கழிவுகள் மற்றும் அனைத்து கழிவுகளால் கடல் கடல் வாழ உயிரினங்களுக்கு வந்து ஆபத்து ஏற்படுது அந்த உயிரினங்களுக்கான பாதுகாப்பு அதிகரிக்கிறதுக்காக நம் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை வந்து நம்ம இங்கே தொடங்கியிருக்கிறோம் இதன் மூலம் இது இன்றைக்கு மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ப்ரோக்ராமாக நம்ம வந்து த தயாரித்து வார வாரம் வந்து நம்ம மா மாவட்ட நிர்வாகம் மட்டும் இல்லாமல் நம்ம அனைத்து கல்லூரிகள் பள்ளிகள் மற்றும் அனைத்து பொதுமக்கள் தன்னாளர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க அவங்க எல்லாத்தையும் சேர்த்து இதை வந்து ஒரு இயக்கமாக நம்ம கொண்டு போக போகிறோம் இதற்கு இப்போ ஊடகத்துறை பத்திரிகை துறை என்னோட என்னோடய வேண்டுகோள் என்னென்னா அப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் இதை வந்து ஒரு அவங்களுக்கான ஒரு ஒரு திட்டமாக இதை எடுத்துக்கொண்டு அவங்க அனைவரும் அவங்களோட நான் ஃப்ரீ டைமில் ஒரு ஒரு மணி நேரம் வந்து அவங்களுக்கான இந்த இந்த நோக்கத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணால் நம்ம திருவள்ளூர் மாவட்டம் மிக சுத்தமான தூய்மையான மாவட்டமாக வரும் இந்த திருவள்ளூரில் இருக்க கடற்கரை பகுதிகள் வந்து சுத்தமான தூய்மையான கடற்கரையாக கடல் வாழ் உயிரினத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் கடல்வாழ் உயிரினங்கள் வாழ தகுதியான ஒரு கடற்கரையாக இது இருக்கும் அப்படிங்கிறது இந்த இயக்கத்தின் மூலம் நம்ம பண்ண விரும்புகிறோம் சார் ரெண்டு பொதுமக்களும் தன்னாரோடு இதில் விழிப்புணர்வோடு இருக்குன்னு சொல்கிறீங்க ஆனால் பொன்னேரி ஆரணி ஆறுலாம் பார்த்தீங்கன்னா நகராட்சி இருக்கிற குப்பையெல்லாம் ஆரணி தான் கொட்டுறாங்க ஒரு அரசு நீ ஏந்திரமே இது மாதிரி தவறு செய்ய சொல்ல மக்கள் மத்தியில எப்படி விழுப்புரம் இதை தடுக்கிறது என்ன மாவட்ட நடவடிக்கை இல்லை அப்படி கொட்டிடுறாங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மேலேயும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் இமீடியட்டா அதை ரிமூவ் பண்றதுக்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் சார் காலையும் போயிருப்பான் அவதான் கடக்கு